ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம எவிக்ஷன் அப்டேட், அது மட்டும் இல்லாமல் யாரை நம்ம சேதுபதி ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுறாரு அப்படின்ற குரூஷியல். ஏன்னா பதினாலாவது வாரம், இந்த வாரம் குரூசியலான ஒரு சேவ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் முழுவதுமாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை நோக்கி நகர்ந்துருச்சு பதினாலாவது வாரம். ஸோ இந்த வாரம் முதல் சேவ் பண்ணுறவங்க தான் டைட்டில் கொடுப்பாங்க அப்படிங்கிறது காலங்காலம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஏழாவது சீசன்லேருந்து மாற்றிட்டாங்க. ஏழாவது சீசனில் தினேஷை சேவ் பண்ணார் கமல் சார். எட்டாவது சீசன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க. சேவிங் வந்து ஆர்டர் கன்ஃபியூஸ் தான் பண்ணாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து பழைய ஃபார்மேட் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஓகே, ஸோ இப்போ யார் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோம் அப்படின்னா வினோத் அவர்கள் வெளியேறிட்டாங்க. ஸோ இனிமேல் அவரை வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஓகேவா, அவர் வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டார் அப்படின்றதுனால இன்னும் வந்து நான்கு பேர் தான் இருக்காங்க. அதில் யார் லீஸ்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சாண்ட்ரா தான் வந்து பார்த்தீங்கன்னா லீஸ்டில் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஏன்னா அவங்களுக்கு தான் ஓட்டே இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நீங்கள் வேணால் நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும், முப்பத்தி ஐந்தாயிரம் ஓட்டு தான் அன்அஃபிஷியலில் இருக்குது. ஓகேவா, அப்புறம் விக்ரம் இருக்குது ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு. அடுத்து சபரி ஒரு லட்சத்தி மூணு. அடுத்து வந்து நம்ம திவ்யா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணு. வினோத் போயிட்டார் மூணு லட்சம் ஓட்டு. எப்பா நாற்பத்தேழு சதவீதங்க. அவருக்கு நிப்பாட்டினாலும் கூட அவ்வளோ ஓட்டு வந்து விழுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா, ஸோ கானா வினோத் போனதுனால இந்த வட்டம் சேவ்டு யாரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டைட்டில் கொடுக்குறவங்கள சேவ் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப இப்போ இன்னைக்கு சேவ் பண்ணுறவங்கள நம்ம வந்து ரெண்டு விதமாக யோசிக்கலாம். ஒன்று டைட்டில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு, இல்லை கொடுக்காததுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ஆப்ஷன் தான். இப்போ திவ்யாவை சேவ் பண்ணுறாங்கன்னா ஓகே வாய்ப்பு இருக்குது நம்ம சொல்லிக்கலாம். சபரி சேவ் பண்ணுறாங்கன்னா வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிக்கலாம். ரெண்டு விதமாக நம்ம யோசிக்கலாம். ஏன்னா கடைசி ரெண்டு சீசனாக வந்து பதினாலு வாரம் சேவ் பண்ணுறவங்கள டைட்டில் கொடுக்கல. ஆனால் ரொம்ப குரூஷியலான ஒரு வாரம் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணும். இதில் மட்டும் அரோரா வந்து சேவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அரங்கம் அதிரும், அவங்களோட நெரேட்டிவ் செட் ஆயிரும். ஸோ சொசைட்டியை வந்து பார்த்தீங்கன்னா சீர்கேடு சீர்கேடுங்கம்பாங்கல்ல, சமூக சீர்கேடு, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி விஜய் டிவி பிளான் பண்ணாங்கன்னா அரோரா மாதிரி ஆட்களை வந்து முதல் சேவ் பண்ணாங்கன்னா அப்போ தான் மவுஸ் தெரியும் ஓகே அப்படின்ற மாதிரி. சரி, யார் கார்டு எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா தான். சரியா, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சாண்ட்ரா எவிக்ட் ஆகிறது எடுத்து வச்சிட்டாங்க. பட் விஜய் சேதுபதி வந்து என்னடா நீங்கள் டைட்டில் வினர் எவிக்ட்னு சொல்கிறீங்க, ஆனால் ஆப் அஞ்சு தானடா, இந்த வாரம் எதுக்கு எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. சரி, எனக்கு தெரிஞ்சு ஃபோர்லாம் இருந்திருக்காங்க, டாப் ஃபோர் அப்படின்லாம். ஸோ ஏன்னா இந்த சனிக்கிழமை கானா வினோத்தோட ஏவி போட்டு முடித்தாலும் ஞாயிற்றுக்கிழமை ஒன்றுமே பண்ண முடியாது, போர் அடிச்சிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவிக்ஷன் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் தகவல் வருது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் சாண்ட்ரா அந்த வீட்டிலேருந்து வெளியேறிட்டாங்க அப்படின்னா டியூஸ்டே வெனஸ்டே வந்து புருஷன் கூட எல்லாம் சேர்ந்து வந்துட்டு திவ்யாவை போட்டு கிடிக்கிற அடியில் அடியில் சபரியை வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின் பண்ணுறதுக்கு புஷ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரியா? இதில் இன்னொன்று ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எவிக்ஷன் தான் வந்து வரும். ஸோ சாண்ட்ரா ஓட்டு இல்லை அப்படின்னா நம்ம நினச்சிட்டு இருக்கோம்ல, சாண்ட்ரா கார்டு எடுத்துட்டாங்கன்னு. சேதுபதி வந்துட்டு சாண்ட்ரா தூக்க வேண்டாம், எப்படி ninety eighth day Deepak, ninety eighth day Darshan, இந்த மாதிரி நைன்டி எய்த் டே விசித்ரா, இந்த மாதிரி எல்லாருமே ஒரு க்ரன்ச்சிங்கான ஒரு பிளேயர்ஸ் தான் வந்து தூக்குவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் தான். தர்ஷன் டைட்டில் கொடுப்பான்னு நினச்சிட்டு இருந்தாங்களா, அதே மாதிரி திவ்யா கணேஷ். திவ்யா கணேஷ் இந்த வாரம் சேதுபதி வந்து இந்த கார்டை தூக்கி கிழிச்சு போட்டுரு, சாண்ட்ராவோட இது எறா திவ்யாவை எடுத்து தூக்கி போடுறான் அப்படின்ற மாதிரி போட்டு இதை உள்ள விடு என் செல்லத்தை இப்போ பாருங்கடா அப்படின்னு சொல்லி வச்சிங்கன்னா சபரி, விக்ரம், சாண்ட்ரா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா, இந்த நாலில் எப்படி இருக்கும்? அப்போ சாண்ட்ராக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஆனால் கார்டு எடுத்துட்டாங்க சாண்ட்ரான்ட்டு. ஆனால் இந்த சீசனில் கார்டு எடுத்ததை சேதுபதி வந்து கடைசி நிமிடத்தில் சேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதனால் நம்ம அதை வச்சு நம்ம போக முடியாது. அடுத்தடுத்து வர எவிக்ஷன் அப்டேட் ஏதாவது வரும்ல, நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். பட் ரெண்டு எவிக்ஷன் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகே, ஸோ சிங்கிள் எவிக்ஷன்னா அது இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் ஆப்ஷன். ஒன்று திவ்யா, இல்லைன்னா சாண்ட்ரா. வேறு யாரும் சேதுபதி அவர்கள் எடுக்க மாட்டார். சரி, ஃபஸ்ட்டு சேவ் யாரை பண்ணாலும் அதுவும் வந்து இம்பேக்ட் இல்லை இந்த சீசனில். சரியா? அரோரா பண்ணிட்டாங்கன்னா கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன் டைட்டில் அவங்களுக்கு தான். திவ்யா, சபரி, விக்ரம் இந்த மாதிரி யாரையாவது சாண்ட்ரா அந்த மாதிரி பண்ணாங்கன்னா டைட்டில் வந்து அவங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேறு யாராவது கூட அடுத்து கொடுக்கலாம். ஆனால் அரோராவுக்கு பண்ணிட்டாங்கன்னா அரோராவுக்கு டைட்டிலுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் சூப்பராக அடுத்த சந்திக்கும். அது வரைக்கும்.